வணக்கம் நம்மோட தொடர் எதிர்ப்புகளை மீறி எஸ்ஐஆர் பணிகள் தொடங்கிடுச்சு மக்கள் நிறைய பேருக்கு எஸ்ஐஆர் பற்றி இன்னமும் முழுசாக தெரியல இந்த நிலையில் எஸ்ஐஆரை திமுக ஏன் எதிர்க்கிறோம்னு விளக்கவும் நம்ம வாக்குரிமையை எப்படி பாதுகாத்துக்கொள்வதுன்னு வழிகாட்டவும் தான் இந்த வீடியோ சரியான உண்மையான வாக்காளர் தான் நியாயமான தேர்தலுக்கு அடிப்படை எனவே வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யப்படுறத நாம் எதிர்க்கலை ஆனால் போதுமான கால அவகாசம் தராமல் எலெக்ஷனுக்கு சில மாதங்களே இருக்கிற நிலையில் இதை அவசர அவசரமாக செய்கிறது சரியாக இருக்காது என்பது தான் நம்முடைய நிலைப்பாடு நாமளும் எஸ்ஐஆர் அறிவித்தப்பவே இது சதியின்னு உணர்ந்து எதிர்த்தோம் கூட்டணி கட்சிகளோட கலந்து பேசுவோம் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டி தீர்மானம் போட்டோம் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கிறோம் வர்ற தேதி எல்லா மாவட்ட தலைநகரங்கள்லேயும் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் ஆர்ப்பாட்டங்களை அறிவிச்சிருக்கிறோம் அதுக்கு முன்னாடி எஸ்ஏருக்காக வழங்கப்படுகிற கணக்கீட்டு படிவத்திலேயே எத்தனை பிரச்சனைகள் குழப்பங்கள் இருக்குதுன்னு உங்களோடு பகிர்ந்துக்கன்னு நினைக்கிறேன் இதோ எனக்கு கூட இந்த நினைவு ஃபாரம் கொடுத்துருக்குறாங்க உங்களில் சில கையிலையும் இந்த ஃபாரம் என்னெல்லாம் வந்து சேர்ந்துருக்கும் இதில் முதல்ல நம்மளுடைய விவரங்களை கேட்குறாங்க அதுக்கு அடுத்தபடியாக முந்தைய வாக்காளர் திருத்தப்பட்டியலில் உள்ள வாக்காளருடைய உறவினரின் பெயர் கேட்கப்பட்டிருக்கு உறவினர்னால் யார் அப்பாவா அம்மாவா அண்ணனா தங்கையா கணவனா மனைவியா பசங்களா யார் எல்லாரும் தானே வாக்காளர் பட்டியல் இருப்பாங்க இதில் ஏதாவது தெளிவு இருக்கா வாக்காளருடைய உறவினர் பெயர்னு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இடத்துல முதல்ல பெயரும் பிறகு வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டையன் என்றும் கேட்கப்பட்டிருக்கு மூன்றாவதாக மீண்டும் உறவினர் பெயர்னு கேட்கப்பட்டிருக்கு முதல்ல யார் பேரை எழுதணும் எந்த வாக்காளர் விண்ணப்பிக்கிறாரோ அவர் பெயரா அல்லது உறவினர் பெயரா சின்ன தப்பு இருந்தால் கூட தேர்தல் ஆணையம் அந்த படிவத்தை ஏற்றுக்காமல் வாக்காளர் பட்டியலிருந்து பெயரை நீக்கிற ஆபத்தும் இருக்குது நினச்சி பார்க்கவே அச்சமாக இருக்குது நல்லா படித்து அறிவார்ந்த பெரும் பொறுப்புக்கள் இருக்கக்கூடியவங்க கூட இந்த கணக்கீட்டு படிவத்தை பார்த்தா அவங்களுக்கு தலை சுற்றிடும் இந்த படிவத்தில் வாக்காளரோட புகைப்படத்தை அச்சிட்டு தற்போதைய புகைப்படத்தை ஒட்டணும்னு சொல்லப்பட்டிருக்கு ஆனால் மாநில தேர்தல் ஆணைய அதிகாரி என்ன சொல்லுகிறார் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஒட்டலாம்னு அரசியல் கட்சிகள் கலந்துகிட்ட கூட்டத்தில் சொல்லியிருக்கிறார் இது இன்னொரு இடியாப்பு சிக்கல் ஒருவேளை ஃபோட்டோ ஒட்டலைன்னா என்ன நடக்கும் வாக்குரிமை பறிக்கப்படுமா படாதா தொகுதியோட வாக்காளர் பதிவு அதிகாரி அதாவது இஆர்ஓ கையில் தான் இந்த முடிவு இருக்குது இவங்க எல்லாரும் ஒரே மாதிரியான முடிவு எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது இப்படி முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்ற கதையா எல்லா இடத்துலேயும் குழப்பம்தான் இந்த நிலையில் எதிர்க்கட்சிகளை சேர்ந்த சில அதி மேதாவிகள் இந்த எஸ்ஐஆர் பணியை நடைமுறைப்படுத்துவது மாநில அரசின் பணியாளர்கள் பணியாளர்கள்தான் ஏன் திமுக எதிர்க்கணுன்னு புரிதலற்ற உண்மைக்கு புறமான விவரங்களை வச்சு பேசுகிறாங்க ஒரு பணியாளரை தேர்தல் ஆணையம் தன்னுடைய பணிக்காக எடுத்த நொடியிலிருந்து அவர் தேர்தல் ஆணையத்துக்கு கட்டுப்பட்டு தான் செயல்படுவாரை உடைய மாநில அரசோட கட்டுப்பாட்டில் இருக்க மாட்டார் மக்களை திசை எடுப்பலாம் போதும்னு தவறான தகவலை பரப்பக்கூடாது என்னத்தையாவது பொய்ய சொல்லி எஸ்ஐஆரை எப்படியாவது நடத்திடலாமா ஏழை எளிய மக்களுடைய வாக்குரிமையை நீக்கிடலாமான்னு எதிர்க்கட்சிகள் நினைப்பது வேதனைக்குரியது எஸ்ஐஆர் தொடங்க நாளிலிருந்து களத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய கழகத்தினரும் நிறைய பிரச்சனைகளை நம்ம கவனத்துக்கு கொண்டு இருக்காங்க பியல்வோக்கள் வர்றதில்ல வந்தாலும் போதிய அளவு கணக்கெட்டு படிவங்களை கொண்டு வர்றதில்லை ஒரு நாளைக்கு முப்பது படிவங்களுக்கு மேலே தர்றதில்ல இந்த லட்சணத்தில் ஒரு தொகுதியோட இஆர்ஓ மூணு லட்சத்துக்கு மேற்பட்ட கணக்கிட்டு படிவங்களை இத்தனை குறுகை கால அவகாசத்தில் எப்படி கொடுத்து வாங்குவாங்க வாங்கினா வேலை முடிஞ்சுதா அதுவும் இல்லை அதை கடினமயமாக்கி ஒரு டிசம்பர் ஏழாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிடணும் போகிற போக்கை பார்த்தா எப்படி இதையெல்லாம் செஞ்சு முடிக்க போகிறாங்கன்னு தோணுது திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணி கட்சிகளும் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றது போல் அதிக அளவிலான வாக்காளர்கள் நீக்கப்படுவாங்க நச்சம் இதன் மூலம் உறுதியாகுது பிஎல்ஓக்கள் தன்னுடைய பணியை சரிவர செய்யலைன்னா இந்த எஸ்ஐஆர் பணியே மொத்தமாக பாதிப்பை சந்திக்கும் பிஎல்ஓக்களும் கட்சிகள் பிஎல்ஏ டூக்களும் இணைந்து செயல்பட தேவையான எல்லாத்தையும் தேர்தல் ஆணையம் சொன்னாங்க சொன்னாங்களே தவிர ஆனால் அப்படி ஒரு சூழலை இதுவரை உருவாக்கவே இல்லை திமுக பிஎல்ஏ தயாரா தயாராக இருந்தாலும் கூட பல இடங்களில் பிஎல்ஓக்கள் வராமல் இருக்காங்க இதையெல்லாம் மீறித்தான் நம்ம செயல்வீரர்கள் விழிப்பாக செயல்பட்டு வராங்க உங்களுடைய வாக்கு நீக்கப்படுமா என்று கேட்டால் அப்படி ஒரு அபாயம் நிச்சயம் இருக்குது இல்லைன்னு சொல்லிட முடியாது அதை தடுக்கணும்னா உங்கள் பகுதிக்குரிய பிஎல்ஓ யார்னு கேட்டு அவர்கிட்ட இருந்து கணக்கிட்டு படிவத்தை வாங்கி சரியாக நிரப்பி திரும்ப சமர்ப்பிக்கணும் அதுக்கான ஒப்புகை சீட்டையும் மறக்காமல் வாங்கணும் இதுதான் உங்களுடைய வாக்குரிமையை பாதுகாக்கும் வாக்குரிமை தான் ஜனநாயகத்தோட மறுக்க முடியாத அடிப்படையான உரிமை தற்போதைய நிலையிலான எஸ்ஐஆரில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களோட வாக்குரிமைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு நம் வாக்குரிமையை வறிக்கக்கூடிய ஆபத்து வாசல் தேடி வந்துடுச்சு அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டு விழிப்போடு இருந்து தமிழ்நாட்டில் ஜனநாயகம் படுகொலை செய்யப்படாமல் பாதுகாப்போம் எஸ்ஐஆரின் சதிவிலையில் சிக்காமல் நம்ம வாக்குரிமையை நிலைநாட்டுவோம் நன்றி வணக்கம்